Lion Tamil media முக்கிய செய்திகள். கம்பம் நகரில் ஒலிபெருக்கி உரிமையாளர்களுக்கான இசைப்போட்டி. ஒவ்வொரு துறைகளிலும் தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் தங்களது தனித்திறன்களை வெளிக்காட்டும் விதமாக இசை போட்டிகள் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதன்படி தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக மூன்றாம் ஆண்டு இசை போட்டி திருவிழா நடைபெற்றது. இதற்காக கம்பம் புதுக்குளம் ஆலமரம் செல்லும் பகுதியில் மலையடிவாரத்தில் இசை போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் ஒலிபெருக்கிகள் வரிசையாக கட்டப்பட்டு அந்த ஒலிபெருக்கிகளில் இருந்து துல்லியமாகவும் தெளிவாகவும் அதிக சத்தத்துடன் கூடிய பாடல்களை ஒலிக்கின்ற ஒலிபெருக்கியை சிறந்த ஒலிபெருக்கியாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த ஒலிபெருக்கி இசை போட்டியில் பழைய பாடல்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. இந்த இசை போட்டியில் வெற்றி பெற்ற ஒலிபெருக்கி உரிமையாளர்களுக்கு ரொக்கத்தொகை பரிசாக வழங்கப்பட்டது. இந்த போட்டியினை கம்பம் மற்றும் தேனி மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் இருந்து இசை ரசிகர்கள் வந்து ஆரவாரம் செய்து போட்டியினை ரசித்துச் சென்றனர். உள்ளூரில் நிகழும் விறுவிறுப்பான செய்திகளை தெரிந்து கொள்ள line Tamil media செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.